அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் வந்து செவன் ஃபிஃப்டி கொஸ்டின் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா two hundred plus maths question. So இந்த மேக்ஸ் கொஸ்டினில் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்ட போகிறேன். முடியாத உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம அப்லோட் பண்ணிடுவோம் இந்த வீடியோஸ் முடிஞ்ச உடனே. ஸோ அதை நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதில் இருந்து தான் ரிப்பீட்டடாக கேட்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தாலே போதும், மேக்ஸில் உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ப்ளஸ் கம் கண்டிப்பாக வாங்கிடலாம். ஸோ இது உங்களுக்கு உண்டான வீடியோ தான், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஜிஎஸ்க்கும் நம்ம நல்லா கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் கொடுத்துருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச, ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்ற ஒரு காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன். முடியாத நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து நம்மளோட கான்டாக்ட் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மெயில் ஐடி இது, எனி குவரிஸ் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்மளோட வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிஎஃப் வரப்போ பிளேலிஸ்ட்டோட லிங்க் எல்லாமே வந்துடும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மெட்டீரியலும் நம்மளோட வெப்சைட்டில் RLA academy டாட் காமில் பிடிஎஃப் மெட்டீரியலாக இருக்குது. எந்த மெட்டீரியல் வேணுமோ அதை வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா எப்படி வாங்குறதுன்னு லிங்க் வேறு இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அதாவது ஒரு கூட்டு வட்டி சம்மு கேட்டிருக்காங்க. ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சானது ரெண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எண்பத்தி நாலாக மாறுதான். ஸோ வட்டி வந்து ஆண்டுக்கு ஒரு முறை. அப்போ வந்து இப்போ நீங்கள் கூட்டு வட்டியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A is equal to B into one plus R by hundred power N. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஃபார்முலா. ஸோ இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அமௌண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு, இதுதான் அமௌண்ட். அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு டிவைட் பை இந்த பி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பி ஒன், இந்த பியை வந்து இங்கிட்டு கொண்டு வந்துடுங்க. அப்போ வந்து என்னது பி வந்து பிரின்சிபல் ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு. அப்போ என்ன இருக்கும், ஒன் ப்ளஸ் ஆர் என்னதுங்க, ஆறு தான் நமக்கு தெரியாது, divide by hundred whole power என்னது, ஹோல் பவர் ஸ்கொயர். சரியா, ஹோல் பவர் ஸ்கொயர்டு. ஸோ இப்போ இந்த ஸ்கொயரை இங்கிட்டு கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஸ்கொயர் ரூட் ஆகும். ஸோ ஸ்கொயர் ரூட் வெளியெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. எழுபத்தெட்டு இன்ட்டு எழுபத்தெட்டுனா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு, அதே மாதிரி எழுபத்தஞ்சு. ஸோ இங்கே வந்து one plus R by hundred அப்படின்னு இருக்கும். அப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர், சரியா, hundred plus R by hundred. So இதை இங்கிட்டு கொண்டு வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கிட்டு இதை இங்கிட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா மொத்தமாக நூற்றி நாலு அப்படின்றது வரும். இதை இங்கிட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சையும் நூறையும் அடி கொடுத்து நூற்றி நாலு சீக்குவல் டு நூறு ப்ளஸ் ஆறு அப்படின்னு வரும். அப்போ ஆறுனா நூறு இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா நூறு மைனஸ் நூற்றி நாலு என்ன ஆகும், நாலு பர்சன்டேஜ் அப்படின்றதான் ஆன்சர். ஸோ இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு பவளைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல் ஒன்பதை விட சிறியதாக இருக்க நிகழ்வு.
ஸோ இரு பகடைகள்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து பாசிபிலிட்டி என்ன முப்பத்தி ஆறு. மேலே ஒம்போதை விட சிறியதாக இருக்க நிகழ்வு. அப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா மூணு மூணாவது லைனில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஆறு வந்து ஒம்போதாக இருக்கும். அதே மாதிரி அஞ்சு நாலு சாரி நாலு அஞ்சு நாலு அஞ்சு நாலு ஆறு இந்த ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அஞ்சு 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 ஆறு இதெல்லாம் ஒம்பதை விட பெருசாக இருக்கும், ஒம்போதுக்கும் மேலே இருக்கும். அடுத்து ஆறு மூணு ஆறு நாலு ஆறு அஞ்சு ஆறு ஆறு. ஸோ எத்தனை மூணு ஆறு பத்து. சரியா? மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தி ஆறில் எத்தனை, இப்போ இதை இன்ட்டு ரெண்டு. சரியா? மூணு ஆறு வந்துன்னா மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் மொத்தம் இருபத்தி ஆறு. ஏன்னா ரெண்டு தடவை போடணும், ரெண்டு பகலன்றப்ப முப்பத்தி ஆறு இது வரும். சரியா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சான்சஸ் எப்படி இருக்குமா, ஒன்பதை விட சிறியதாக இருக்கும் நிகழ்வு. ஏன்னா இதில் வந்து மொத்தம் எத்தனை மூணு நாலு ஆறு பத்து. ஸோ மொத்தம் முப்பத்தி ஆறில் மிச்சம் எவ்வளோ இருக்கும், பத்து போச்சுன்னா இருபத்தி ஆறு. கரெக்டா? ஸோ இதெல்லாம் ஒன்பதும் ஒன்பதை விட கூடயும் இருக்குது, அதனால தான் பத்து. அதை கழிச்சிட்டோம்னா என்னது இருபத்தாறு. ஸோ இப்போ இதை அடி கொடுத்தோம்னா ரெண்டால் அடி கொடுத்தோம்னா என்ன வரும், பதிமூணு பை பதினெட்டு. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் வந்து ஒம்போதும் அதுக்கு மேலே இருக்கிறது. ஸோ இது வந்து மொத்தம் பத்து நம்பர் இருக்குது. இந்த பத்து நம்பரை முப்பத்தாறுலேருந்து கழிச்சிட்டோம்னா இருபத்தாறு. அதுதான் வந்து அது கிடைக்கிறதுக்கான நிகழ்வு. அதை அடிச்சு கொடுத்தோம்னா பதிமூணு பை பதினெட்டு, அவ்வளோதாங்க. அடுத்து நாலு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன் பை நாலு இன்ஃபினிட்டியோட மதிப்பு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர் வரிசை. ஸோ அப்போ வந்து இது வந்து ஏ. ஸோ இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஆர். அப்போ பெருக்கு தொடர் வரிசைங்கன்னா ஒன் பை ஃபோர்னு வருமா? அப்போ A is equal to one minus R. A வந்து நாலா, ஒன் பை டிஃப்ரென்ஸ் என்ன வருங்க, இதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ்னால் ஒன் பை ஃபோர். அப்போது ஒன் பை ஃபோர். ஸோ இதை அடித்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாங்க ஒரு நாள் நாலு நாலு மைனஸ் ஒன்று மூணு, இந்த நாலு மேலே போச்சுன்னா பதினாறு பை மூணு. இதுதான் வந்து ஆன்சர். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இதை நாலால் இதை வந்து ஈக்குவல் பண்ணிங்கன்னா நாலு மைனஸ் ஒன்று மூணுன்னு வரும். அப்போ நாலு பை மூணு பை நாலுன்னு வரும். இந்த நாலு மேலே போச்சுன்னா பதினாறு பை மூணு. அதான் கரெக்ட். ஒரு செவ்வக வீட்டு மனையின் நீளம் அகலங்கள் முறையே அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பரப்பு கேட்குறாங்க. பரப்புனா எல் இன்ட்டு பி, செவ்வகம்னாலே எல் இன்ட்டு பி. இங்கே மீட்டரில் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ பெருக்குனீங்கன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு பத்து பவர் அஞ்சு இன்ட்டு பத்து பவர் நாலு, அதனால இருபதா? இதை இது பண்ணீங்கன்னா பத்து பவர் ஒம்போதுன்னு வரும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சின்ன டொஸ்ட்டு இருபது இன்ட்டு இங்கே பாருங்கள் ரெண்டு இன்ட்டு பத்து பவர் பத்து. ஸோ இந்த கன்ஃபியூஷன் தான் உங்களை சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இருபதுன்னு பார்த்தோன்னே நீங்கள் இருபதுன்னு போட்டுருங்க, அது தப்பு, இதைத்தான் போடணும். சரியா? ஸோ இந்த ரெண்டு மட்டும் வச்சுட்டா இந்த ஜீரோ இங்கே போகிறப்ப பத்து பவர் பத்து அதான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பின்வருவனவற்றில் கூடுதல் காண்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட சம்கள் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் சால்வ் பண்ணுறேன், முடியாத பட்சத்துக்கு நீங்கள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? கிளியராங்க?
ஓகே, பின்வருவனவற்றில் கூடுதல் காண்க. ஸோ கூடுதல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ இதுக்குண்டான ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். Okay, next. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் நூற்றி இருபத்தி மூணு. முடிஞ்ச அளவுக்கு இது தெரிஞ்ச இதெல்லாம் வந்து ரேண்டமாக சூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா தெரிஞ்சால் மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, சாய் சதுரத்தின் மூலை வட்டங்கள் எப்போதும் செங்கோணம். ஸோ ஒன்று ரெண்டும் சரி. சாய் சதுரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ மூலை வட்டங்கள் வெட்டி கொள்ளும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது முக்கியமானதுங்க. இந்த பகடையை வந்து ஓப்பன் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கனசதுரத்தை உருவாக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த பகடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட எதிரெதிர் பக்கங்களை பொறுத்து தான் அமையும். சரியா? இப்போ இந்த ஏழுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏழுக்கு எதிர்பக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று விட்ட நம்பர் தான். அப்போ ஏழுக்கு எதிர்பக்கம் எதுவாக இருக்குன்னா நாலு, ஏக்கு எதிர்பக்கமாக ஆறு இருக்கும், த்ரீக்கு எதிர்பக்கமாக எட்டு இருக்கும். சரியா? த்ரீக்கு எதிர்பக்கமாக எட்டு இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, அப்போ எதிர்பக்கங்கள் வந்து இப்போ இதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் வரக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று ஒன்று தான் ஆல்டர்னேட்டாக இருக்கும். இப்போ ஏழு நாலு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழு நாலு ஏழு நாலு வந்து எதிர்பக்கம். அப்போ இது வரப்போ இது தெரியக்கூடாது, இது வர ஏ வரப்போ சிக்ஸ் வரக்கூடாது, இதுவும் தப்பு. அதே மாதிரி சிக்ஸ் வரப்போ என்ன வரக்கூடாது, ஏ வரக்கூடாது, இதுவும் தப்பு. த்ரீ வரப்போ எயிட் வரக்கூடாது, இதுவும் தப்பு. இப்போ சப்போஸ் இந்த இடத்துல வந்து ஏ த்ரீ ஃபோர் அப்படின்னு இருந்துச்சுன்னா இது கரெக்டு, இந்த இடத்துல இது இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு இது எல்லாத்தையுமே உருவாக்க முடியாது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், கமல் ஒரு வேலையை பதினஞ்சு நாட்கள் செய்து முடிப்பார். பீமல் கமலை விட ஐம்பது சதவீதம் திறமை உடையவர் எனில் அதே வேலையை பீமல் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கமல் வந்து நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்க, பீமல் வந்து நூற்றம்பது பர்சன்டேஜ், ஏன்னா அவரோட ஐம்பது பர்சன்டேஜ் அதிகம் கமலை விட. அப்போ இன்ட்டு எத்தனை பதினஞ்சு நாட்கள் செய்து பீமல் வந்து கமலை விட ஐம்பது பர்சன்டேஜ். இப்போ அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஈர ஐம்பதா நூறு, மூ ஐம்பதா நூறு. சரியா? ஓகே, இப்போ என்ன பண்ணுங்கன்னா கமல் எத்தனை நாளில் பதினஞ்சு நாளில் வேலை முடிக்கிறாரு. அப்போ இவர் எவ்வளோல முடிப்பார்? ஸோ இதை பார்த்தீங்கன்னா முப்பது. அப்போ ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு முப்பது. முப்பதை வந்து இந்த மூணால் டிவைட் பண்ணும். முப்பதை வந்து மூணால் டிவைட் பண்ணால் என்னென்ன பத்து. அப்போ பத்து நாட்களில் முடிப்பார். சிம்பிளாங்க. ஸோ பொறுமையாக நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபைவ் பாய்ஸ் அல்லது த்ரீ கேர்ள்ஸ். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பதினஞ்சு கேர்ள்ஸ், மூன்று ஐந்து மாணவர்கள், மூணு மாணவிகள், ஒரு அறிவியல் திட்ட செயலை நாற்பது நாட்கள். அதாவது ஃபைவ் மாணவர்கள் அல்லது மூணு மாணவிகள். இங்கே பதினைந்து மாணவர்கள் மற்றும் ஆறு மாணவிகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க.
ஓகே, இப்போ மூணு மாணவிகள் அப்படின்றது த்ரீ இன்ட்டு ஃபார்ட்டி. இங்கே வந்து மாணவிகள் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் எப்படி எடுத்துக்கோங்க, இங்கேயும் மாணவிகளுக்கு கால்குலேட் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம வந்து மாணவிகளாக மொத்தமாக கன்வெர்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அப்படின்ற கேட்டகிரி வரும். சரியா? பதினெட்டு அப்படின்ற பதினஞ்சு இன்ட்டு எக்ஸு. ஸோ இது கொஞ்சம் நமக்கு கூட பெரிய சம்மாக போகும். பட் நீங்கள் வந்து இது டைரெக்டாக போட்டு அடிச்சு கொடுத்துருங்க. சரியா? டைரெக்டாக போட்டு அடிச்சு கொடுத்துருங்க. ஸோ எப்படி அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது five boys equal to three girls. சரியா? ஐந்து மாணவர்கள் அல்லது மூணு மாணவிகள் அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல்ட்டுன்னு தான் அர்த்தம். இப்போ boys equal to three by five G. சரியா? கேர்ள்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம மாற்றிடுறோம். அப்படி இருக்கிறப்ப இந்த மாணவர்களை இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணால் பதினஞ்சு இன்ட்டு மூணு பை அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சா பதினஞ்சு, மூணு மூணா ஒம்பது. இப்போ ஒம்பது ப்ளஸ் ஆறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேர்ள்ஸ்னு வருவாங்க. பதினஞ்சு கேர்ள்ஸ்னு வருவாங்க. இப்போ புரியுதா? ஸோ அப்போ இதை கால்குலேட் பண்ணுறப்ப பதினஞ்சு கேர்ள்ஸ்னால் அப்போ இங்கே நான் சொன்னேன்ல மூன்று மாணவிகள் நாற்பதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே வந்து பதினஞ்சு கேர்ள்ஸ் எத்தனை நாளில், அவ்வளோதான் கான்செப்ட். புரியுதா? அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா பத்து, ஓரஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சா நாற்பது. அப்போ ஆப்ஷன் ஏ முடிஞ்சா? ஸோ இந்த பாய்ஸுக்கு ஈக்குவலாக கேர்ள்ஸை மாற்றிட்டு அப்படியே சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர். ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு எனில் அது மொத்த புறப்பரப்பு. ஸோ உருளையோட மொத்த புறப்பரப்பு அப்படின்னு எடுத்துக்கிறப்ப ஃபார்முலா என்ன அப்படின்னு two pi R H plus R. இதான் வந்து மொத்த புறப்பரப்பு. சரியா? இப்போ அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு, ஆர் வந்து என்னவா உயரத்துல மூன்றில் ஒரு பங்கு ஹச் பை த்ரீ. அப்போ இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஹச்சுக்கு பதிலாக ஆருக்கு பதிலாக ஹச் பை த்ரீ. அப்போ என்ன வரும்? ஃபோர் ஹச் பை த்ரீன்னு வருமா? ஃபோர் ஹச் பை த்ரீ அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? ஹச்சை வந்து காமனாக எடுத்துறீங்களா? ஓகே, இங்கேயும் ஆறு இருக்கா? இங்கே ஆறுக்கு பதிலாகவும் ஹச் பை த்ரீயை போடணும். கரெக்டா? ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. இங்கேயும் ஆறு இருக்குது, இதுக்கு பதிலாக ஹச் பை த்ரீ. இப்போ டோட்டலாக கால் பண்ணிங்கன்னா eight by H square by nine அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு இருபத்தெட்டு சென்டிமீட்டர் விட்டமுடைய ஒரு வட்டத்தின் கால் பகுதியை ஒரு கூம்பாக வளைத்தால் கூம்பின் சாயுயரம் வளைபரப்பை கேட்குறாங்க. கூம்போட வளைபரப்பை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா pi R L, pi R L, அதாவது C S A circumference surface of the area அப்படின்றது வரும். சரியா? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பை ஆர் எல் என்பதுதான் வளைபரப்பு. ஸோ இதில் வந்து ஆறு தான் எல்லாம் மாறுது, ஆறு தான் எல்லாம் மாறும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கூம்பை என்ன பண்ணிடுறாங்க, இப்படி மாற்றிடுறாங்க. சரியா? இதோட கால் வட்டத்தை எடுத்து ஒரு வட்டத்தில் இந்த கால் பங்கை எடுத்து இந்த மாதிரி கூம்பா மாற்றிடுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ ஆர் வந்து என்னது லென்த்தாக மாறிடும். ஸோ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா டூ என்னது பை ஆர் எல்லா ஆர் என்ன வரும்? ஆர் என்ன வருங்க? பதினாலு. ஸோ எல்லோ என்ன தான் வரும்? பதினாலு தான். ஏன்னா ஆறுக்கு ஈக்குவலாக தான் எல் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு மொத்தமாக கால்குலேட் பண்ணால் பதினாலு இன்ட்டு நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்றது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டு வட்டியை கண்டுபிடிச்சிருவோமா? ஸோ கூட்டு வட்டியை கண்டுபிடிக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஒன்று, ரெண்டு இயர்ஸ்னால் ரெண்டு ஒன்று, த்ரீ இயர்ஸ்னால் த்ரீ த்ரீ ஒன்று அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்குவேன். இப்போ என்ன கேட்டாங்கன்னா, ஒன்றரை ஆண்டுகள் அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இது வந்து அரை ஆண்டுகள்னு கணக்கு பண்ணீங்கன்னா எத்தனை வந்துடும்? அரை ஆண்டுக்குன்னா மூணு முறை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். மூணு முறை. சரியா? மூணு, அதாவது அரை ஆண்டுனா இங்கே ஒன்றரை வந்து என்னது மூணு கண மூன்று ஆண்டுகளாக நம்ம மாற்றிக்குவோம். இங்கே வந்து ரெண்டு பர்சன்டேஜ்னு மாறிடும். இப்போ வந்து த்ரீ த்ரீ ஒன். இப்போ நீங்கள் இந்த த்ரீ த்ரீ ஒன்ல என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்க வட்டி ஐயாயிரத்தை அசலை டூ பை ஹண்ட்ரட், அதாவது ரெண்டு ப ஆறை வந்து ரெண்டு பர்சன்டேஜ் தான் எடுத்துக்கணும் அரை ஆண்டு. கால்குலேட் பண்ணி போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? இன்ட்டு நூறு. ஸோ இந்த இடத்துல வர அமௌண்ட்டை த்ரீ இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நூறுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த நூறுக்கு ரெண்டு பர்சன்டேஜ், அப்புறம் ரெண்டு, ஏன்னா கூட்டு வட்டி. திருப்பி ரெண்டுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? ரெண்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன வரும்? நாலு பை ஹண்ட்ரடு வரும். ஸோ நாலு பை ஹண்ட்ரட்னா டோட்டலாக எவ்வளோ வரும்? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஃபோர்னு வரும். இப்போ இதை ஃபுல்லாக ஆட் பண்ணும். மூணு இன்ட்டு நூறு முந்நூறு, மூவி ரெண்டு ஆறு, இங்கே வந்து என்னது ஒன்று புள்ளி ஜீரோ நாலுன்னு வரும். அப்போ என்ன வரும்? ஒரு இது ஜீரோ நாலு தான் வரும். அப்போ முந்நூற்றி ஆறு புள்ளி ஜீரோ நாலு அதான் ஆன்சர். முடிஞ்சா? கணக்கு எப்படியும் புரியுதா? ஸோ திருப்பியும் கூட ஸ்லோ மோஷனில் வச்சு பாருங்க, தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வகையான மண், அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு, அதாவது அதன் எண்ணிக்கையே கேட்டிருக்காங்க. சரியா? எண்ணிக்கையே கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க, இது எப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ஹோம் ஒர்க் செம்மாக எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு தனி வட்டி மூலம். தனி வட்டினா பிஎன்ஆர் ஹை பை ஹண்ட்ரட், அவ்வளோதான். இல்லாட்டி என்ன பண்ணுங்கன்னா நூறு இன்ட்டு என்னது N into R divide by இங்கே வந்து பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட். இதான் வந்து ஷார்ட்கட். இதைத்தான் நம்ம அப்படியே டிவைட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஹண்ட்ரடு. என் எவ்வளோ? என்னன்றது இந்த இயர்ஸ். இப்போ ஒரு ஆண்டு ஒம்பது மாத காலம். அதை வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ஒம்பது பை டுவெல்லுன்னு வரும். இதை வந்து த்ரீ பை ஃபோர்னு எழுதிக்கிங்களா? ஒரு நாள் நாலு, நாலு மூணு ஏழு, ஏழு பை நாலுன்னு எழுதிக்கோங்க. ஏழு பை நாலு.
இன்ட்ரெஸ்ட்டு தெரியாது. அப்போ பிரின்சிபல் எவ்வளோவா? நாற்பத்தி ஆறாயிரம். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? அப்போ ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. இதெல்லாம் அடித்து கொடுத்தா உங்களுக்கு எவ்வளோ வரும்? எட்டு பர்சன்டேஜ். எட்டு பர்சன்டேஜ்ன்றது வரும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு குறிப்பிட்ட அசலுக்கு நாலு ஆண்டுகளுக்கு ஒம்பது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ இதே தான் ஹண்ட்ரடு என் என்னது நாலு ஆண்டுகள், தனி வட்டி விகிதம் என்னது ஒன்பது புள்ளி அஞ்சு. இங்கே வந்து என்னது தெரியாது, எவ்வளோ அமௌண்ட்டுன்றது தெரியாது. இங்கே வந்து இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. ஸோ இதெல்லாம் அடித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் வேல்யூ எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ஆறாயிரம் அப்படின்றது வரும். சரியா? அடுத்து ஆயிரத்துக்கு பத்து பர்சன்ட் வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி. பாருங்க, ஆயிரத்துக்கு பத்து பர்சன்ட் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஹண்ட்ரடு. இந்த இடத்துல என்ன என்னது ரெண்டு இன்ட்டு பத்து, இங்கே வந்து ஆயிரம். இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ இங்கிட்டு இங்கிட்டு வரப்போ அடிச்சிடலாம். இதே மாதிரி இங்கிட்டு வரப்போ அடிச்சிடலாம். இங்கிட்டு கிராஸாக போகிறப்ப மட்டும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். சரியா? அப்போ ரெண்டு இன்ட்டு பத்து இருபது, இருபது இன்ட்டு இருபது இன்ட்டு பத்து எவ்வளவு? இரநூறு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அவ்வளோதாங்க, சிம்பிள். அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள். இப்போ ஒரு பருத்தின்றது தான் அந்த வேலை. அப்போ அறுபது இன்ட்டு ஏழு சீக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு எக்ஸ். இவ்வளோ தான். அப்படியே டேரக்ட் தான். ஓர் ஏழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஓர் ஆறு ஆறு பத்து. அப்போ பத்து டே. சிம்பிளாக இந்த மாதிரி வந்துச்சுன்னா சிம்பிளாக போட்டுறாங்க. சரியா? ஓகே. ஸோ ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வீட்டை சுத்தம் செய்கிறார். One is to two is to three என்ற விதத்தில் பகிர்ந்து கொண்டனர் எனில் வேலையின் ஒவ்வொரு பகுதியும் சதவீதமாக சதவீதமான divide by hundred divide by hundred தானே. One is to three is to. அப்போ ஒன் is to three இஸ்னா இதை ஃபுல்லாக கூட்டினா உங்களுக்கு எவ்வளோ? ஆறு. அப்போ ஒன்று பை ஆறு, ரெண்டு பை ஆறு, மூணு பை ஆறு into hundred into hundred into hundred. So இதை ஃபுல்லாக போட்டால் ஆப்ஷன் பி தான் வரும். ஓகே, கிளியராங்க? ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா பின்வரானட்டின் எல்சிஎம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. எல்சிஎம்னா இருக்கிறதுல என்னது? எல்லாத்துக்கும் எல்சிஎம் தனியாக கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடித்தா ரெண்டு பன்னெண்டு நாலு எட்டு. நாலால் கொடுத்தா மூணாங்க பன்னெண்டு, ஒரு நாள் நாலு, ஈரு நாலு எட்டு. அவ்வளோதான். ஈரு மூணு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு. அதே மாதிரி இருக்கிறதுலே ஹையஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ் கியூப். ஸோ இந்த மாதிரி வரப்போ ஹையஸ்ட் டேர்ம் தான் எழுதணும், எக்ஸ் கியூப். அதே மாதிரி ஒய்யில் என்ன இருக்குது? Y cube. Suppose Y four இருந்துச்சுன்னா ஒய் ஃபோர் எழுதணும். இப்போ ஜெட்டுன்னு எடுத்தீங்கன்னா ஜெட் ஃபோர், நாற்பத்தெட்டு ஜெட் ஃபோர். சரி, ஓகேவா? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் செம்ம சால்வ் பண்ணியிருக்கேன், நம்மளால் முடியாது. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட டெலகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் ஃபுல்லாக சால்வ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much.